ஒருவருக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல் அவர் செய்வினை இந்த மாதிரிலாம் ஒருத்தருக்கு பயம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு யாராவது செய்வினை வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடல்நிலை சரியில்லாத போகிறது, அப்புறம் வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்கிறது, மனசு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஓ, யாராவது பண்ணி வச்சுட்டாங்களாட்டிருக்குது, அதனால தான் நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்குது அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஜாதக பிரகாரம் எப்படி இருக்குன்னாக்கா, சந்திரனுடன் ராகு மாந்தி சேர்ந்திருந்தாலும் நெருங்கி இருக்கணும். அவங்க நெருங்கி இருக்கணும். நெருங்கி இருக்குனாக்கா டிகிரி மேலே 10 டிகிரிக்குள்ளே இருந்தாக்கா இருக்கணும். அதே போல் சந்திரனுடன் கேது மாந்தி நெருங்கி இருந்தாலும் இவங்களுக்கு இந்த பயம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போல்லாம் அந்த பயம் வரும்னாக்கா, ராகு திசை ராகு புத்தி, கேது திசை கேது புத்தி, இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னமோ ஆகி போச்சு, என்னமோ ஆகி போச்சு, யாராவது பண்ணி அடிச்சுட்டாங்களோ அப்படின்னு பயம் இருக்கும். இவங்கெல்லாம் என்ன பண்ணணுனாக்கா, அமாவாசைக்கு வெட்காளியம்மன் கோயிலுக்கு போகணும். வெட்காளியம்மன் கோயிலுக்கு ராகு காலத்தில் போய் அவங்க வந்து அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி அந்த நீரை, அந்த தண்ணியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து, வீட்டுக்கு வந்து குளிக்கிறோம்ல, தண்ணி ஊற்றிக்கிறோம்ல, அந்த தண்ணியில் வந்து ஒரு வாரத்துக்கு அதில் ஊற்றி ஒரு வாரம் குளிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தாங்களாக்கா இவங்களுக்கு வந்து இந்த பயமெல்லாம் வந்து விலகிடும். இந்த பயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப தொழில் செய்ய முடியாது, வேலைக்கு போக முடியாது, இந்த மாதிரிலாம் ஒரு பயம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த இதை செஞ்சாங்களாக்கா இந்த பயமெல்லாம் விட்டு போகும். மேலும் பௌர்ணமியில் வந்து அம்மா கோயிலுக்கு போய் இந்த பால் பாயாசம் கொண்டு போகணும். கொண்டு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தானமாக கொடுத்துட்டு வந்தாலும் இந்த சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த பயமெல்லாம் விலகும். மேலும் பௌர்ணமியில் திருப்பதி போகணும். திருப்பதி போய் அங்கே வந்து நைட்டில், பௌர்ணமி இருக்கிற நைட்டில் அங்கே ஒரு நாள் தங்கி இருந்துட்டு வந்தாலும் இந்த பயமெல்லாம் விலகும். ஆனால் பௌர்ணமி தான் நிலவுக்கு உண்டான இது, திங்களுக்கு உண்டான அந்த ஸ்தலம். அதனால் அங்கே போய் பௌர்ணமியில் தங்கினாக்கா மனம் வந்து நல்லா செம்மையாகும், அந்த பயமெல்லாம் விட்டு போகும். நன்றி, வணக்கம்.